Good morning friends. பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் சாவித்ரி ஒரு மந்திர திறவுகோல் பாகம் 4 Canto 3 Satyavan and Savitri நேற்றைய தொடர்ச்சி. சாவித்ரியின் மகிழ்ச்சி பொங்கும் குரலோசையானது சத்யவானிடம் பேசுகிறது. நான் இங்கிருந்து வெகு தூரம் சென்றாலும் என் இதயமானது இங்குதான் தங்கியிருக்கும். கானகத்து விளிம்பில் உள்ள கூரை வேய்ந்த இந்த குடிலுக்கு அருகில்தான் என் இதயமானது தங்கியிருக்கும். இனி நாடோடியாக அலைவதற்கான எந்த அவசியமும் எனக்கில்லை. ஆனால் நான் என்னுடைய தந்தையின் இல்லத்திற்கு இப்போது விரைந்து திரும்பி சென்றாக வேண்டும். தந்தையின் இல்லமானதுதான் நேசித்த தனக்கு பரிச்சயமான என்னுடைய நடனத்தையும் இதுவரை கேட்டு மகிழ்ந்த என்னுடைய குரலோசையும் இனி இழக்கப் போகின்றது. ஏனெனில் விரைவில் நான் இங்கு திரும்பி வந்துவிடுவேன். நம்முடைய இணைப்பும் இணைப்பினால் நாம் மீண்டும் கண்டெடுத்த பேரானந்தமும் நம்மை விட்டு ஒருபோதும் பிரியக்கூடாது. நாம் உயிர் வாழ்கின்ற வரையில் விதியானது நம் வாழ்வை பிரிக்க நாம் அனுமதிக்க கூடாது. ஆதலால் நான் விரைவில் இங்கு மீண்டும் திரும்பி வருவேன் என்று சாவித்திரி கூறுகிறாள். சாவித்திரி தன் தேரில் ஏறி அமர்கிறாள். சாவித்திரியின் ஒளியார்ந்த எண்ணங்கள் மற்றும் கனவுகளின் முன்பாக பிரகாசமான அந்த பகல் பொழுது ஒளி குன்றியதாக இருக்கிறது. அவள் தன்னுடைய தேரை வேகமாக செலுத்துகிறாள். அவள் இதயமும் வேகமாக துடிக்கிறது. ஆனால் அவளது உள்ளார்ந்த பார்வை அமைதியாகவும் தெளிவாகவும் இருக்கிறது. கானகத்தின் குளுமையான இனிய நறுமணம் நிறைந்த செல்வ வளம் பொருந்திய மெல்லிய இருளுடனே சத்தியவானை பார்த்தவாறே சாவித்திரி அங்கிருந்து கடந்து செல்கிறாள். அவளது உள்ளார்ந்த பார்வை மட்டும் அவனை விட்டு விலகவே இல்லை. A nave of trees enriched the hermit thatch, the new deep covert of her felicity, preferred to heaven her soul's temple and home. This now remained with her, her heart's constant scene. Page number 412.